வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படு. வாயின் தாறுமாறுகள், தாறுமாறுகள், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு ஒழுங்கு இல்லாமல். அதாவது கட்டுப்பாடு ஒழுங்கு என்று சொல்லுகிறது தேவனுக்குள்ளாக நாங்கள் எங்களுடைய பேச்சுக்களை இருக்க வேண்டும். அந்த பேச்சுக்கள் தேவனுடைய பிள்ளைகளே கர்த்தரை சார்ந்து, கர்த்தர் எந்த நிலையிலும் எந்த எந்த வேளையிலும் கர்த்தர், நாங்கள் எங்களுடைய ஒரு ஆபத்துக்கான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது கூட நாங்கள் திடீரென்று எப்படியாவது எங்களுடைய மனசிலே எப்படி எங்களுடைய சுய புத்தியிலே சாய்ந்து ஆண்டவருக்குள்ளாக நாங்கள் யோசிக்காமல் சில வேளைகளிலே பேசிவிடுவதுண்டு. ஆனால் நாங்கள் நிச்சயமாய் அதாவது ஒரு ஆபத்து ஒரு விபத்து வரப்போகுதென்று சில வேளைகளை நினைக்கும் பொழுது ஆண்டவருக்குள்ளாக ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படியெல்லாம் வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரை குறித்து அறிந்திருக்கிற நாங்கள் இப்படியாக எங்களுடைய பேச்சுக்கள் தேவனுக்குள்ளாக நாங்கள் எங்களுடைய பேச்சுக்களை இருக்க வேண்டும்.